Hi friends, இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு பழைய புத்தகம் இயல் இரண்டில் ஃபுல்லாக நம்ம இருக்கிற கொஸ்டின்ஸு முக்கியமான குறிப்புகள் எல்லாம் இயல் இரண்டில் பார்க்கலாம். பத்தாம் வகுப்பு இயல் இரண்டு சிலப்பதிகாரம் தமிழ் புத்தகம். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இரண்டாவது கேள்வி, இளங்கோவடிகளின் தந்தை இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். மூன்று, இளங்கோவடிகளின் தமையன் சேரன் செங்குட்டுவன். நான்கு, இளங்கோவடிகளின் சமகாலத்தவர் சீத்தலை சாத்தனார். ஐந்தாவது கேள்வி, இளங்கோ இளமையிலே துறவு பூண்டு தங்கிய இடம் குணவாயில் கோட்டம், அங்கே தான் தங்கினார். ஆறு, இளங்கோ இளங்கோவடிகளின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஏழு, யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவனைப் போல் இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனும் பிறந்ததில்லை, உண்மை வெறும்பு புகழ்ச்சியில்லை என புகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். சிலப்பதிகாரத்தின் கதை உருவம் இசை நாடகம். ஒன்பது, சிலப்பதிகாரம் எத்தனை காண்டங்களை கொண்டது? மூன்று காண்டங்கள். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அடுத்தது பத்து, ஆடலரசி எனப்பட்டவள் மாதவி. சிலப்பதிகாரத்தில் உள்ள காதைகள் முப்பது. பனிரெண்டு, புகார் காண்டம் எத்தனை இருக்குது அப்படின்னா காதைகளில் பத்து, புகார் காண்டத்தில் பத்து காதைகள், மதுரை காண்டத்தில் பதிமூன்று, வஞ்சி காண்டம்ல ஏழு. பதினைந்து, சிலப்பதிகாரம் வேறு எவ்வாறு வழங்கப்படுகிறது? வேறு பெயர்கள் என்ன சிலப்பதிகாரத்துக்கு அப்படின்னா உரையிடப்பட்ட பாட்டுடை செய்யுள். பதினாறு, சிலப்பதிகாரத்தின் வேறு பெயர்கள் முதற்காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம். இதெல்லாம் வந்து சிலப்பதிகாரத்தினுடைய வேறு பெயர்கள். பதினேழு பதினேழு வந்து நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என போற்றியவர் பாரதியார். இக்கதையை சிலப்பதிகாரம் என்னும் பெயரால் யாம் இயற்றுவோம் என்று கூறியவர் இளங்கோவடிகள். இருவ பத்தொன்பது, ஐம்பெரும் காப்பியங்கள் முதன்மையானது சிலப்பதிகாரம். இருபது, சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என கூற காரணம் காலத்தாலும் கதை தொடர்பாலும் பாவகையாலும் ஒன்றுபட்டது. அதனால தான் சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள்னு சொல்கிறோம்.
இருபத்தி ஒன்று, அடிகள் நீரே அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். இருபத்தி இரண்டு, கோரல் என்பதன் பொருள் கொல்லுதல். இருபத்தி மூன்று, சிலப்பதிகாரத்தின் வழக்குரை காதை மதுரை காண்டத்தின் எத்தனையாவது காண்டம் ஆகும்? இது வந்து பத்தாவது காண்டம். இருபத்தி நான்கு, கா கள்வனை கொலை செய்தல் வேண்டுகோள் என்று என்று கூறியவர் பாண்டிய மன்னர். இருபத்தி ஐந்து, கணவனை இழந்த மகளிருக்கு எவ்விதத்திலும் ஆறுதல் கூற இயலாது என்று கூறியவர் கோப்பெருந்தேவி. பாண்டிய மன்னனின் மனைவிதான் அப்படி சொன்னாங்க. அதாவது கேள்வி, பீரிட்டு எழும் குருதி ஒழுகும் பிடர்த்தலை பீடத்தில் ஏறிய இளங்கோ அடி யாரு? விடை கொற்றவை. இருபத்தி ஏழு, கன்னிமர் எழு எழுவருள் இறைவன் இறையவன் பிடாரி. இருபத்தி எட்டு, இறைவனை நடனமாடச் செய்தவர் பத்ரகாளி. இருபத்தி ஒன்பது, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்று கூறும் குடிமக்கள் காப்பியம் எதுன்னா சிலப்பதிகாரம். முப்பது, மடமொழி என அழைக்கப்படுபவர் கோப்பெருந்து கோப்பெருந்தேவிதான் மடமொழி என அழைக்கப்படுகிறவர். முப்பத்தி ஒன்று, ஆராய்ந்து சிந்தித்து நீதி வழங்காத மன்னவனே உன்னிடம் கூறுவது ஒன்றுமில்லை என உரைத்தவர் கண்ணகி. முப்பத்தி இரண்டு, பொன்செய் கொள்வன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானோ கள்வன் என உரைத்தவர் அரசன் யானோ கள்வன் என உரைத்தவர் பாண்டிய மன்னன். முப்பத்தி மூன்று, இமையவர் என்பதன் பொருள் தேவர். முப்பத்தி நான்கு, சிலப்பதிகாரம் உணர்த்தும் முப்பெரும் உண்மைகள். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர், ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். இது மூன்று கருத்துக்களையும் உணர்த்துவது சிலப்பதிகாரம். இந்த முப்பெரும் உண்மைகளை உணர்த்துகிற நூல் சிலப்பதிகாரம். அடுத்து முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து புல் பறவை தேரை அப்படின்னு ஆராயாத, ஆழி அப்படின்னு தேர் சக்கரம், கொற்றம் அப்படிங்கிறது அரச நீதி. அடுத்தது முப்பத்தி ஒன்பது, தாருகன் என்ற அரசு அசுரனின் பரந்த மார்பை பிளந்தவர் துர்க்கை. அடுத்து நாற்பது, அச்சம் தரும் காட்டை தான் விரும்பும் இடமாக கொண்டவள் காளி. நாற்பத்தி ஒன்று, கண்ணகி காற்சிலம்பில் உள்ளது மாணிக்க பரல்கள். நாற்பத்தி ஒன்று சாரி நாற்பத்தி ரெண்டு கவுந்தியடிகள் எந்த சமயம்? அவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். நாற்பத்தி மூன்று கோவலன் கொலையுண்ட செய்தியை யார் மூலம் கண்ணகி அறிந்தாள்? மாதரி மூலம் அறிந்தாள். நாற்பத்தி நான்கு இந்திர விழாவில் கானல் வரி பாடலை பாடியவர் மாதவி. நாற்பத்தி ஐந்து மடக்கொடி என்று அழைக்கப்படுபவர் கண்ணகி. நாற்பத்தி ஆறு மண்பதை காக்கும் தென்புலங்காவல் என்முதற் பிழைத்தது என்று கூறியவர் பாண்டிய மன்னன். நாற்பத்தி ஏழு தன் அரண்மனை மணி ஒலித்ததை கேட்டு பசுவின் துறை துயரை அறிந்து தன் ஒப்பற்ற மகனையே தேர் சக்கரத்தில் இட்டு கொன்றவர் மனுநீதி சோழன். அடுத்து நாற்பத்தி எட்டு புறாவின் துன்பத்தையே போக்கிய மன்னன் சிபி மன்னன். நாற்பத்தி ஒன்பது பாண்டிய மன்னன் மனைவி காற்சிலம்பில் இருந்தது முத்துக்கள். ஐம்பது கண்ணகியின் சிலம்பு எதனால் ஆனது? மாணிக்க பரல்களால் ஆனது. ஐம்பது ஐம்பத்தி ஒன்று நீர்வாழ் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியாய். யாருடைய கூற்று? பாண்டிய மன்னனுடைய கூற்று. ஐம்பத்தி இரண்டு வாலியம் கொற்கை வேந்தே வாழி தென்னம் பொறுப்பின் தலைவாழி. இது யாருடைய கூற்று? வாயிற்காவலனுடைய கூற்று. ஐம்பத்தி மூன்று கள்வனை கொலை செய்தல் கொடுங்கோலன்று, அதுவே அரச நீதி. இது யாருடைய கூற்றுனா பாண்டிய மன்னனுடைய கூற்று. அடுத்தது அடுத்தது வந்து தமிழ் வளர்ச்சி. இது வந்து பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பாரதிதாசன் பிறந்த நாள் ஊர் இருபத்தொன்பது ஏப்ரல் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் புதுச்சேரியில் பிறந்தார். பாரதி ஐம்பத்தி ஆறு பாரதிதாசன் என்ற பெ என்ற பெயருக்கு காரணம் பாரதியின் மேல் கொண்ட பற்றால் தம் பெயரை மாற்றிக்கொண்டார். ஐம்பத்தி ஏழு பாரதிதாசன் சிறப்பு பெயர்கள் பாவேந்தர், புரட்சி கவிஞர். ஐம்பத்தி எட்டு பாரதிதாசனின் படைப்புகள் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழியக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, பிசிராந்தையார். இதெல்லாம் வந்து பாரதிதாசனின் படைப்புகள். ஐம்பத்தி ஒன்பது பாரதிதாசன் பரம்பரை என்றொரு கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவாச்சு. அறுபது தமிழ்நாடு அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியது. அறுபத்தி ஒன்று தமிழக அரசு ஆண்டுதோறும் யாருக்கு பாவேந்தர் விருது வழங்கியதுன்னா சிறந்த கவிஞர்களுக்கு. அறுபத்தி இரண்டு பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட இடம் திருச்சி. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதல் வேண்டும் என பாடியவர் பாரதிதாசன்.
அறுபத்தி நான்கு பாரதிதாசன் நடத்திய இதழ் குயில். அறுபத்தி ஐந்து எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடவும் வேண்டும் என்ற என்னும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தமிழ் வளர்ச்சி. அறுபத்தி ஆறு தமிழ் மொழி அதாவது தமிழொலியை மதங்களில் சாயக்காமை வேண்டும், அதாவது மதங்களில் சாய்க்காமை வேண்டும் என்றவர் பாரதிதாசன். அறுபத்தி ஏழு தகத்தாய தமிழை தாபிப்போம் வாரீர். தகத்தகையாய் அதாவது சாரி தகத்தகையாய் தமிழை தாபிப்போம் வாரீர் என்றவர் பாரதிதாசன். அறுபத்தி எட்டு தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் பாரதிதாசன். பொருள் தருக. அறுபத்தி ஒன்பது சுவடி நூலு. எழுபது எளிமைனா வறுமை. அடுத்தது பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள். பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள். எழுபத்தி ஒன்று தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் என்று பாடியவர் பாரதிதாசன். இது வந்து பெரியாரை பற்றி தான் இந்த வரிகளை சொல்லுவார் பாரதிதாசன். பெரியாரின் பெண் விடுதலை சினை சிந்தனைகளில் இரண்டு வகைகள் இருக்கு. அடிப்படை தேவைகள் அகற்றப்பட வேண்டியது இல்லை வேண்டியவை, அதாவது அடிப்படை தேவைகள் அகற்றப்பட வேண்டியவை அப்படிங்கிற இரண்டு சிந்தனைகள் பெரியாரின் சிந்தனைகளாக இருக்கு. பெண்ணில் பெண்ணிற்கு தேவையான அடிப்படை தேவைகள் பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை, அரசு பணி. எழுபத்தி நான்கு பெண் அடிமையாவதற்கு காரணம் சொத்துரிமை இன்மைதான் அப்படின்னு சொல்றார். எழுபத்தி ஐந்து பெண்களிடம் அகற்றப்பட வேண்டியது குழந்தை திருமணம், மணக்கொடை, கைமை வாழ்வு. எழுபத்தி ஆறு நமது சமுதாயத்தில் பெண்கள் சார்ந்த தலைகீழான ஒரு புரட்சி ஏற்பட்டால் ஒழிய பெரிய மாறுதல்கள் கொண்டு வர இயலாது என கூறியவர் பெரியார். எழுபத்தி ஏழு தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் என்ன அப்படின்னா மனக்கொடை. எழுபத்தி எட்டு பெண்கள் கல்வி பெறுவது அவர்கள் உரிமை மட்டுமன்று சமூக மாற்றத்திற்கு மிக இன்றியமையாதது என கூறியவர் பெரியார். எழுபத்தி ஒன்பது நமது சமுதாயத்தின் பெண்கள் கல்வி சு கற்றால் ஒழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என எடுத்துரைத்தவர் பெரியார். அடுத்தது எண்பது நாட்டிலுள்ள கே கேடுகளில் எல்லாம் பெருங்கேடு பெண்களை பகுத்தறிவற்ற ஜீவன்களாய் வைத்திருக்கும் கொடுமை. இந்த இழிநிலை ஒழிக்கப்பட வேண்டும் என கூறியவர் பெரியார். எண்பத்தி இரண்டு ஒழுக்கம் என்பதும் கற்பென்பதும் பெண்களுக்கு மட்டும் என்றில்லாமல் ஆண் பெண் இருபாலருக்கும் பொது என கூறியவர் பெரியார். எண்பத்தி மூன்று பெண்களே சமூகத்தின் கண்கள் என கூறியவர் பெரியார்.
அப்புறம் எண்பத்தி நான்கு, அனைத்து துறைகளிலும் ஆண்களைப் போல போலவே பெண்களும் அரசு பணியை பெற வேண்டும் என்றவர் பெரியார். எண்பத்தி ஐந்து, சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என கூறிய குழந்தை திருமணத்தை நீக்க பாடுபட்டவர் பெரியார். அப்புறம் எண்பத்தி ஆறு, தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் எனும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களிடையே வளர வேண்டும் என்ற மனக்கொடையையும் எதிர்த்து குரல் கொடுத்தவர் பெரியார். கணவனே இழந்தோர் மறுமணம் செய்து கொள்வதில் தீங்கில்லை என்று கைமை அதாவது கைமை ஒழிப்பிற்கு முழக்கமிட்டவர் பெரியார். எண்பத்தி எட்டு, தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் ஆகியோருக்கு செக்கு மாடுகளாக இல்லாமல் பந்தய குதிரைகளாக மாற வேண்டும் என கூறியவர் பெரியார். எண்பத்தி ஒன்பது, சமூக முரண்களையே எதிர்த்தவர், மூட கருத்துக்களை முட்டறுத்தவர், தொலைநோக்கு பார்வையுடையவர் பெரியார் என பாராட்டு பெற்றவர் பெரியார். ஒன்பது தொண்ணூறு, ஒரு நாட்டில் பிறந்த மக்களுக்கு வேண்டப்படும் பற்றுகளுள் தலையாள பற்று மொழிப்பற்று, மொழிப்பற்று இல்லாதரிடத்தில் தேசப்பற்றும் இராது என்று கூறியவர் என்பது உறுதி அப்படின்னு சொன்னவர் பெரியார்.
பார்த்துடலாமா? கம்பராமாயணம். முதல் கேள்வி, கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். இரண்டு, கம்பர் பிறந்த ஊர் தேரழுந்தூர், மயிலாடுதுறை அருகில். மூன்று, கம்பரின் தந்தை ஆதித்தன். நான்கு, கம்பர் யாருடைய அவையில் அவைக்கலை புலவராக இருந்தார்? இரண்டாம் குலோத்துங்கனுடைய அவைக்கலை புலவர் தான் கம்பர். ஐந்து, கம்பரின் காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. ஆறு, கம்பரை ஆதரித்த வள்ளர் திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். ஏழு, கம்பர் தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளல் வள்ளலை ஆயிரம் பாடல்களுக்கு ஒரு முறை பாடியுள்ளார். தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை அவரை பாடியிருக்கார். எட்டு, கம்பர் இயற்றிய நூல்கள் கம்பராமாயணம், சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், இதெல்லாம் கம்பர் இயற்றிய நூல்கள். ஒன்பது, கம்பர் காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. பத்து, கம்பர் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் விருத்தமெனும் ஒன்பாவில் உயர்கம்பன் கல்வியில் பெரியவர் என்ற தொடர்களால் பெருமைக்குரியவர் கம்பர். அடுத்து பதினொன்று. யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் பாரதியார். பனிரெண்டு. கம்பர் தாமே இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராமாவதாரம். பதிமூன்று. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை ஆறு. பதினான்கு. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், யுத்த காண்டம், சுந்தர காண்டம். இதெல்லாம் கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள். மொத்தம் ஆறு காண்டங்கள். பதினைந்து. கம்பராமாயணத்தின் உட்பிரிவு படலம். பதினாறு. தமிழ் காப்பிய வளர்ச்சியின் உச்சம் கம்பராமாயணம் தான். தமிழ் காப்பிய வளர்ச்சியின் உச்சம் கம்பராமாயணம். தமிழுக்கு கதி என்று அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணமும் திருக்குறள் தான். அடுத்தது கம்பராமாயணத்தில் அயோத்திய காண்டம் எத்தனையாவது காண்டம்? இரண்டாவதா இரண்டாவது காண்டம். பத்தொன்பது. அயோத்திய காண்டத்தில் உள்ள படலங்களின் எண்ணிக்கை பதினெட்டு. இருபது. அயோத்திய காண்டத்தில் குகப்படலம் எத்தனையாவது படலம்? ஏழாவது படலம். இருபத்தி ஒன்று. குகைப்படலம் வேறு எவ்வாறு அழைக்கப்படும்? விடை கங்கை படலம்னு குகைப்படலம் அழைக்கப்படுது. குகனின் ஊர் சிருங்கிப்பேரம். இருபத்தி மூன்று. காயும் வில்வினல் கல்திரள் தோளினால் எனும் சிறப்பு உடையவர் குகன். இருபத்தி நான்கு. ஆயக்காலை என்பதன் பொருள் அந்த நேரத்தில். இருபத்தி ஐந்து. அயோத்தி நாட்டு மன்னன் தசரதன். இருபத்தி ஆறு. கைகேயின் தோழி மந்தரை. இருபத்தி ஏழு. நீ பதினான்கு ஆண்டுகள் காடு செல்ல வேண்டும், இது மன்னர் ஆணை என கூறியவர் கைகேயி. கைகேயி தான் அப்படி சொன்னாங்க. இருபத்தி எட்டு. வேட்டுவ தலைவன் குகன். இருபத்தி ஒன்பது. அண்ணலும் விரும்பி என்பால் அழைத்து நீ அவனை என்றான் பன்னவன் வருக என்ன புரிவின பரிவினன். இத்தொடரில் பன்னவன் என்னும் யாரை குறிக்குது அப்படின்னா நற்குணங்கள் பல உடைய லக்குவனை குறிக்குது. முப்பது. அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைத்த காதல் தெரிதர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர் சீர்ந்தவன்றே என்பது யாருடைய கூற்று? ராமன். முப்பத்தி ஒன்று. கோதையில் குரிசில் அன்னாள் கூறிய கொள்கை கேட்டான் என்று இத்தொடரில் குரிசில் என்பதன் பொருள் தலைவன். முப்பத்தி இரண்டு. தொல்காப்பியத்தில் நெறி நின்றவர் கம்பர். முப்பத்தி மூன்று. வ வடமொழி எழுத்தை பிறமொழி கலப்பையும் தடுத்த தமிழ்வேந்தர் கம்பர். முப்பத்தி நான்கு. உலகில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பல் கா கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். உலகின் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். தருக. துடி அப்படின்னா பறை, இந்து அப்படின்னா நிலவு, நுதல் அப்படின்னா நெற்றி, திரை அலை, மருங்கு பக்கம், கார்குலாம் அப்படின்னா மேகக்கூட்டம், இடர் துன்பம், நயனம் கண்கள், மாதவர் முனிவர், நாவாய் படகு, இறை அப்படின்னா தலைவன். துயரென்று கொட்டு முரசே இந்த நீநிலம் வாழ்வாரெல்லாம் என்று விடுதலைக்கு சமத்துவத்திற்கும் முரசு கொட்டியவர் அப்படின்னு சொன்னவர் பாரதியார். நாற்பத்தி ஏழு டாக்டர் அம்பேத்கர் பிறந்த ஆண்டு பதினான்கு ஏப்ரல் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று. நாற்பத்தி எட்டு டாக்டர் அம்பேத்கர் பிறந்த ஊர் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பலவாடை அப்படிங்கிற இடத்துல அம்பவாடை அப்படிங்கிற இடத்துல பிறந்தார். நாற்பத்தி ஒன்பது டாக்டர் அம்பேத்கரின் பெற்றோர் ராம்ஜி சக்பால் பீமாபாய். ஐம்பது அம்பேத்கரின் இயற்பெயர் பீமாராவ் ராம்ஜி. ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்று சரதி மதங்களை அதாவது சாதி மதங்களை பாரோம் உயர் செம்மண் இத்தேசத்தில் எய்தினராயின் என்னும் உயரிய நோக்குடன் செயல்பட்டவர் பீமாராவின் ஆசிரியர் அம்பேத்கர். ஐம்பத்தி இரண்டு சமூக மறும மறுமலர்ச்சியின் முன்னோடி, சமத்துவ கால அரசியல் சட்ட மேதை என்றெல்லாம் பாராட்ட பெற்றவர் டாக்டர் அம்பேத்கர். ஐம்பத்தி மூன்று அம்பே மூன்று அம்பேத்கர் எந்த ஆண்டு லண்டனில் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஐம்பத்தி நான்கு டாக்டர் அம்பேத்கர் எங்கு பேராசிரியராக பணியாற்றினார்? பம்பாய். ஐம்பத்தி ஐந்து தந்தை பெரியார் கேரளாவில் வைக்கம் போராட்டம் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஐம்பத்தி ஆறு டாக்டர் அம்பேத்கர் மராட்டியத்தில் மக மகாத்து குளத்தில் தண்ணீர் எடுக்கும் போராட்டம் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஐம்பத்தி ஏழு இங்கிலாந்து சொல்வதற்கெல்லாம் இந்தியா தலையசைக்கும் என்பது தவறு, இந்த நிலை எப்போதே எப்போதோ மாறிவிட்டது என்றவர் டாக்டர் அம்பேத்கர். ஐம்பத்தி எட்டு முதல் வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. ஐம்பத்தி எட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வகுக்க எத்தனை பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது? ஏழு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அறுபது டாக்டர் அம்பேத்கர் மக்கள் கல்விக் கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அறுபத்தி ஒன்று சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம் எங்கு ஆரம்பிக்கப்பட்டது? மும்பை. அறுபத்தி இரண்டு இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற நூலை எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர். அறுபத்தி மூன்று அம்பேத்கர் பகுத்தறிவு செம்மல், ஆராய்ச்சியின் சிகரம், மக்களின் மாபெரும் வழிகாட்டி மக்களின் மாபெரும் வழிகாட்டி.
மாபெரும் வழிகாட்டி. அப்பெருந்தலைவர் போல வேறு யாரையும் நாம் காண முடியாது என்று புகழாரம் சூட்டியவர் அம்பேத்கரை பற்றி பெரியார் தான் இப்படி புகழாரம் சூட்டியிருப்பார். அப்புறம் பகுத்தறிவு துறையில் அவருக்கு இணை அவரே என்று அம்பேத்கரை புகழ்ந்துரைத்தவர் ஜவஹர்லால் நேரு. அறுபத்தி ஐந்து அண்ணல் அம்பேத்கர் தம்மை தன்னலமற்றவர், தமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் கருமமே கண்ணாக இருந்தவர் என்று கூறியவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். அறுபத்தி ஆறு டாக்டர் அம்பேத்கருக்கு இந்திய அரசு பாரத ரத்னா இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அறுபத்தி ஏழு அரை வயிற்று கஞ்சிக்கு அல்லல்படும் ஊமைகளின் உறுப்பினராக நான் பேசுகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். அறுபத்தி எட்டு ஒவ்வொருவரும் முழு மனித நிலையை அடைய கல்வி, செல்வம், உழைப்பு மூன்றும் தேவைப்படுகிறது என கூறியவர் டாக்டர் அம்பேத்கர். சமூகத்தின் மாற்றத்திற்கு சிந்தனை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலே இந்த வையம் வாழ் வையகம் வாழ்கிறது என்றவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபது ஜனநாயகத்தின் மறுபெயர்தான் சகோதரத்துவம் என்றவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி ஒன்று இந்திய நாட்டின் சாதி என்னும் இருளை அகற்ற வந்த அறிவுக்கதிர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி இரண்டு எங்கே சமுதா சமத்துவம் மறுக்கப்படுவது படுகிறதோ அங்கே மனித பண்பு மறைந்து விடுகிறது என்று கூறியவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி எட் மூன்று வடக்கே இருந்து அம்பேத்கரும் தெற்கே இருந்து பெரியாரும் இடைவிடாது உழைத்ததனால் சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது அப்படிங்கிற கூற்று இருக்கு இல்லையா? சாதி என்ற என்னும் பாறை உடைத்து சுக்கு நூறானதற்கு வடக்கே இருந்து அம்பேத்கரும் தெற்கே இருந்து பெரியாரும் இடைவிடாத உழைப்பினால்தான். எழுபத்தி நான்கு இந்திய நாட்டின் ஒளிமிகுந்த எதிர்காலத்தை பற்றி கனவு கண்ட இலட்சிய மனிதர் தாம் கண்ட லட்சிய கனவுகளை அறிவு அறிவுத்திறனால் உறுதிப்படுத்தியவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி ஐந்து உயரிய ஆளுமை திறமை கொண்டவர், கூர்ந்த அறிவு உடையவர், மனித உரிமைக்காக உழைத்தவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி ஆறு சமுதாயமெனும் மரத்தின் வேரை சாதி புழுக்கள் அழித்து விடாமல் தடுக்க நச்சுக்கொல்லி மருந்த மருந்து யார்? தடுத்த நச்சுக்கொல்லி மருந்து யார்னா டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி ஏழு கல்வி அறிவின்றி நாடு முன்னேற முடியாது என உரைத்தவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி எட்டு சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்காக தம்மை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டவர் டாக்டர் அம்பேத்கர். எழுபத்தி ஒன்பது அம்பேத்கர் இயற்கை எய்திய ஆண்டு ஆறு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அம்பேத்கர் இயற்கை எய்தின ஆண்டு ஆறு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில்.
அப்புறம் அன்றாட வாழ்வில் சட்டம். அறு எண்பது சட்டம் என்பதன் பொருள் செம்மை. எண்பத்தி ஒன்று செம்மை எனும் சொல் பொருள் நடுநிலை. எண்பத்தி இரண்டு நம் நாட்டில் முதன்மையான வாழ்வியல் அடிப்படை சட்டத்தை எவ்வாறு அழைக்கிறோம்? அரசியல் அமைப்பு சட்டம் என அழைக்கிறோம். எண்பத்தி மூன்று நாட்டில் உள்ள அனைத்து வகை சட்டங்களுக்கும் அடிப்படையானது அரசியல் அமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டம் தான் அடிப்படையானது. அப்புறம் வந்து நாட்டில் பொரு எண்பத்தி நான்கு பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும் தனியான மதச்சட்டங்கள் எவையும் இல்லை. அவர்களுக்கும் பொது சட்டங்கள் இந்து சமய சட்டங்கள் தான். எண்பத்தி ஐந்து தமிழ்நாட்டில் வேளாண்மை கடன் நிவாரண சட்டம், கூட்டுறவு சங்கங்கள் சட்டம், உள்ளாட்சித்துறை சட்டம் ஆகியன மாநில தனிச்சட்டங்கள். எண்பத்தி ஆறு அரசியல் சாசனத்தில் எங் எந்த பிரிவின்படி குடிமக்கள் ஒவ்வொருவருக்கும் முழுமையான பேச்சுரிமை, எழுத்துரிமை உண்டு, அதற்குரிய தகவல்களை பெறவும் முழு உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறது எந்த பிரிவுனா பத்தொன்பது ஒன்றாவது பிரிவு. எண்பத்தி ஏழு இந்த குடிமக்கள் இந்த குடிமக்கள் வந்து இந்திய குடிமக்கள் தனியாகவோ ஓர் அமைப்பின் மூலமாகவோ எந்த பிரிவின் மூலம் தகவல் பெறலாம்னா தகவல் அறிமு அறியும் உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து பிரிவின் படி அறியலாம். எண்பத்தி எட்டு ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் என்று கூறும் நூல் திருக்குறள். எண்பத்தி ஒன்பது இந்தியன் சக்சஸிங் ஆக்ட் என்பதன் தமிழாக்கம் இந்திய வாரிசுரிமை வாரிசுரிமை சட்டம். அப்புறம் ரைட் என்பதன் தமிழாக்கம் சட்ட ஆவணங்கள். அடுத்தது தொண்ணூற்றி இரண்டு உலக நாடுகளுக்கிடையே உள்ள உறவுகளை உறவுகளை ஒழுங்குபடுத்தும் சட்டம் அனைத்து நாட்டு சட்டம். தொண்ணூற்றி மூன்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மாநில மைய அரசு சார்ந்த அமைப்பிடமிருந்து தகவல் பெறுவதற்கு எவ்வளவு ரூபாய் விண்ணப்பிக்க விண்ணப்ப கட்டணமாக செலுத்த வேண்டும் அப்படின்னா பத்து ரூபாய். தொண்ணூற்றி நான்கு நான்கு எவர் தகவல் பெறுவதற்கு எந்த கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்னா வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்பவர்கள். இது வந்து தொண்ணூத்தஞ்சு கிரிமினல் ப்ரொடக்ட் ப்ரொடியூ ப்ரொடியூஸ் கோடு என்பதன் தமிழாக்கம் குற்றவியல் செயல்பாட்டு முறை தொகுப்பு. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் இந்து சான்று சட் இந்திய சான்று சட்டம்னு சொல்லப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம இயல் நான்கு அடுத்த வீடியோலேருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.